அவைக்கு தலைமை தாங்குகின்ற தலைவர் அவர்களே, இந்த இடத்திலே கௌரவ பிரதம மந்திரி அவர்களிடம் நான் ஒரு சில விடயத்தை, Honourable Prime Minister, Kalmunai North Division people from the Kalmunai North DS Division, they are having demonstration for last 65 days to appoint, they are demanding to appoint a accountant. Last 13th May, I handed over a letter to you, Honorable Prime Minister, at the Consultative Committee, immediately to intervene and to settle this problem. But 35 days passed, but still nothing happened. The people are continuing their demonstration. We kindly request to intervene immediately, intervene and to settle this Kalmunai North DS Division problem. மேலும் கௌரவ அவைத்தலைவர் அவர்களே, இலங்கையினுடைய சிறைச்சாலைகளிலே 15 வருடங்களுக்கும் 29 வருடங்களுக்கும் காலப்பகுதிகளாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற 11 தமிழ் அரசியல் கைதிகள் இருக்கின்றார்கள். அந்த தமிழ் அரசியல் கைதிகள் அவர்கள் அனைவருமே இந்த ஒரு சட்டத்துக்கு மிக கொடூரமான சர்வதேச சட்டங்களுக்கு முரணான பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள்.
To the speech as soon as possible because you have only 3 minutes.
விடுவிப்பதற்கு, பிணையிலேறும் விடுவிப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் தொடர்ச்சியாக கோரி வருகின்ற போதும் இன்னமும் அவர்கள் விடுவிக்கப்படுவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. மகசின் சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய கிருபாகரன் என்ற நபருக்கு எதிராக அவர் கைது செய்யப்பட்டு 15 வருடங்களுக்கு பின்னர் கடந்த வாரம் அவருக்கு எதிராக புதிய ஒரு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றது. இது அவர்கள் சிறைச்சாலையில் இருந்தே உயிர்விட வேண்டும் என்பதற்காக மேற்கொள்ளப்படுகின்ற நடவடிக்கையா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அதே போன்று 19 வயதில் கைது செய்யப்பட்ட நபருக்கு அவர் 2 ஆயுள் தண்டனைகளை ஆயுள் காலத்தை கடந்திருக்கிறார். அந்த தண்டனை விதிக்கப்பட்ட பிற்பாடு, ஆனால் அவர்கள் இன்னும் விடுவிக்கப்படவில்லை. ஆகவே இவர்கள் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு, அடுத்ததாக திருகோணமலை மாவட்டம் மூதூர் பிரதேசத்திலே பச்சனூர் கிராமத்தில் ஒரு மதுபான சாலை அமைக்கப்பட்டிருக்கிறது. பாடசாலைகள், தேவாலயங்கள், ஆலயங்கள், சந்தைகள் நிறைந்த பகுதியில், நான் முடிக்கிறேன், நிறைந்த பகுதியிலே அந்த மதுபான சாலை அமைக்கப்பட்டிருக்கிறது.
Honorable MP, you have 1 minute left.
அதற்கு எதிராக மக்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த மதுபான சாலை உடனடியாக மூடப்பட வேண்டும் என்று நான் இந்த இடத்திலே வலியுறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அதன் காரணமாக பாரிய குழப்பங்கள் அந்த சமூகத்திலே ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. தயவுசெய்து உடனடியாக அந்த மதுபான சாலையை நிரந்தரமாக மூடுவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே நேரத்தில் வேலையற்ற பட்டதாரிகள் வடகிழக்கில் கிட்டத்தட்ட 12,000 பேர் இருக்கின்றார்கள். அவர்கள் தங்களுக்கு உடனடி நியமனம் வழங்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கான அந்த நிரந்தர நியமனங்களை வழங்குவதற்குரிய நடவடிக்கைகள் உடனடியாக மேற்கொள்ளப்பட வேண்டும். அதுவும் போரால் பாதிக்கப்பட்ட வடக்கு கிழக்கிலே வேறு வேலைவாய்ப்புகள் எதுவும் இல்லாத ஒரு நிலைமையில் அவர்கள் தனியார் துறைகளுக்குள் நுழைவதற்கான ஏற்ற விதமாக அவர்கள் தயார்படுத்தப்பட்டிராத நிலைமையிலே அரசு துறைகளுக்குள் தான் அவர்களுக்கு வேலைவாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. ஆகவே உடனடியாக அவர்களுக்கு அந்த வேலைவாய்ப்பு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுடன் பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்களுடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால் பல்கலைக்கழக மாணவர்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
உடனடியாக அவர்களுடைய கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவர்களுடைய அந்த போராட்டம் முடிவுக்கு கொண்டு வரப்படுவதன் மூலமாக பல்கலைக்கழக கல்வியை ஆரம்பிப்பதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் பிரதம மந்திரி அவர்களிடம் நான் வினயமாக வேண்டிக் கொள்வது, இங்கே சாணக்கியன் அவர்களும் இருக்கிறார், அவர்களும் உங்களிடம் பல தடவை இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். கல்முனை வடக்கு பிரதேச செயலகம் தொடர்பாக நீங்கள் அது தொடர்பாக உடனடியாக தலையிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.